ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் வந்து நல்லா படிப்பான், நல்ல குணமுள்ள ஒரு பையன். அதாவது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும், யாரையும் துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குட்டி பையன் அவன். அப்போ அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணுறான், அவன் இப்படி வீட்டில் உட்காந்து ஹாலிடே அன்னைக்கு அவனுக்கு, அப்போ வீட்டில் உட்காந்து புக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது, சரி சரி நம்ம இன்றைக்கி என்ன பண்ணலாம், பக்கத்தில் வீட்டுக்கு பின்னாடி செடியெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்தில் போய் உட்காந்து படிக்கலாம், அப்போ நம்ம இன்னும் நல்லா படிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்து இப்படி படிச்சுட்ருக்குறான். படிச்சுட்ருக்கிறவன் இப்படி நிமிர்ந்து பார்த்தோன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே கட்டின ஒரு வண்ணத்து பூச்சியோட கூடு அவன் கண்ணில் தெரியுது, அந்த ரோஜா செடியிலேருந்து. அப்போ அவன் என்ன பண்ணுறான், ஐ கூடு அப்படின்னு சொல்லி அது கிட்ட போய் இப்படின்னு பார்க்கும்போது அந்த கூட்டுக்குள்ளேருந்து ஒரு பூச்சி வந்து இப்படி வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. அது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெளியில் வந்துருச்சு, ஆனால் இன்னும் வெளியில் வரணும். அது வந்து அந்த அழகான ஒரு வண்ணத்து பூச்சி, மகரையாழ் வண்ணத்து பூச்சி, அந்த சிவப்பு கருப்பு மஞ்சள்லாம் கலந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு வண்ணத்து பூச்சி. அது இப்படி வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்குது. அப்போ இவனுக்கு வந்து அப்பா இந்த இந்த பூச்சி பாரு வெளியில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒரு குட்டி கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்து, சிசர் எடுத்துகிட்டு வந்து அதனோட அந்த கூட்டை வந்து இப்படி இப்படி லைட்டாக ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுட்டு, சரி இப்போ இனி அந்த பூச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்புறம் வரல. அப்போ என்ன பண்ணுறான், இன்னும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி விட்றான். அப்புறம் அது வரல. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் அந்த பூச்சி அப்படியே அப்படியே சோர்ந்து போயிருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எறும்பெல்லாம் வந்து, கட்டெரும்பு எப்பவுமே செடியில் இருக்கும் இல்லையா, அந்த எறும்பெல்லாம் வந்து அந்த பூச்சியை திங்க ஆரம்பிச்சிருச்சு. இவனுக்கு ரொம்ப சேடாயிருச்சு. அப்போ இன்னும் ரெண்டு மூணு கூடு இருக்கு, ஐயோ நம்ம அதை எதுவுமே பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படியே தலையை தொங்க போட்டு ரொம்ப சேடாக வருத்தமாக அப்படியே வீட்டுக்குள்ளே வரான். அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், அம்மா நான் இப்படி ஒரு இந்த இதெல்லாம் நடந்ததெல்லாம் சொல்கிறான். அப்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, அந்த வண்ணத்து பூச்சி வந்து இப்படி வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறது இல்லையா, அப்போது அது அது வந்து வெளியில் வரும்போதே அதுக்கு நிறைய அமிலங்கள் அதனோட உடம்புல சு சுரந்து அது வந்து அந்த இற இறகு வந்து ரொம்ப அப்படியே டெண்டராக இருக்கிறது அப்படியே அது வந்து நல்லா பெருசாகி சாதாரணமான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமிலங்கள்லாம் அதை சுற்றி இருக்கும். அது வந்து அவங்க அம்மா அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த வண்ணத்து பூச்சி ஸ்ட்ரகிள் ஆனால் மட்டும்தான் அதனால அந்த இறகை வந்து அவ்வளோ பெருசாக விரிக்க முடியும், அந்த அமிலங்கள்லாம் அந்த இடத்துல சுரந்து அது வந்து பெருசாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா குட்டீஸ்? அப்போ அவன் ஆமாம்மா நான் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான், தெரியாமல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ குட்டீஸ், நம்மளுக்கு இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இப்போது நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அல்லது கடவுள் வந்து அந்த கஷ்டம் மூலமாக நம்மளுக்கு ஏதோ ஒன்று சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு பதிலாக ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சு எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம புலம்பிகிட்டு இருக்காமல், அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம என்னத்தை கற்றுக்கணும், நம்ம அந்த கஷ்டத்தோட தொடர்பு கொண்ட நிறைய விஷயங்கள் நம்ம என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது, இன்னும் அந்த டைமில் நம்ம என்னெல்லாம் நம்ம இன்னும் பெட்டராக லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
அப்படி நமக்கு நாமே உதவி செஞ்சு நம்மளை முன்னுக்கு வர்றதுக்காக நம்ம தயார்படுத்திக்கணும் நம்மளை. எப்பவுமே கஷ்டம் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் ஒரு மூலையில் போய் நம்ம உட்காந்துடக்கூடாது. ஏன்னா அந்த கஷ்டத்தில் இருக்கிற ஸ்ட்ரகிள்லேருந்து நம்மளுக்கு பெரிய லெசன் ஒன்று கடவுள் நம்மளுக்கு வச்சுருப்பார். ஓகேவா குட்டீஸ்? Thank you.